அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லிம். ரலீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அம்மா பஅத். பிஃபதுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம். தன்சீலுல் கிதாபி லா ரைப ஃபீஹி மின் ரப்பில் ஆலமீன். அம் யகூலூன இஃப்தராஹு பல் ஹுவல் ஹக்கு மின் ரப்பிக் லிதுன்திர கௌமன் மா ஆத்தாஹும் மின் நதீரின் மின் கப்லி லஅல்லஹும் யஹ்ததூன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தீனு யுஸ்ருன் லா உஸ்ருன் வலம் யுஷ்தாத்தி தீன. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் அன்பும் அவன் கருணையும் கருணை மிக்க காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துஆவும் ஷஃபாத்தும் நமக்கு என்றென்றும் கிடைத்திட அல்லாஹ் மகத்துவமிக்க நல்லருளை நமக்கு வாரி வழங்கட்டும். அல்லாஹ் இந்த மனிதர்களுக்காக இந்த உலகத்தில் சீர்திருத்திற்கு சீர்திருத்தத்திற்குரிய நபிமார்களை, வேதங்களை, வேத கிரந்தங்களை, சூஃபுக்களை, பிறகு சஹாபாக்கள், வலியுல்லாக்கள், குத்துபுகள், அக்தாபுகள் மார்க்க கலைஞானங்களை மக்களுக்கு தெளிவாக்குவதற்காக ஷரியத்தின் சட்ட நிபுணர்கள், இவர்களை எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்கள் வழி பிறண்டு விடாமல் பிசகி விடாமல் நீதியாக நேர்மையாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் வழங்கினான். அவைகளிலே எந்த அளவிற்கு இன்றைக்கு நாம் விளக்கம் வந்த பிந்திய ஜமானாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா கல்வி ஞானங்களும் கல்வியின் உச்சகட்டங்களும் கல்வியின் விளக்கங்களும் நமக்கு பல்வேறான பாஷைகளிலே, உலகத்தில் எத்தனை பாஷை இருக்கின்றதோ அத்தனை பாஷைகளிலுமே மக்களுக்கு தெளிவாக்கப்பட்டும் கூட இன்றைக்கு கூமுட்டைகளாக வாழக்கூடிய ஒரு நிர்பந்தமான நிலை இருந்து கொண்டிருக்கு என்று சொன்னால், அடங்கா அரக்கர்களாக அடாதுடியில் இஸ்லாத்தை விளங்காமல் விளங்கியதை போன்று நடித்து கொண்டு குள்ள நரிவேஷம் போட்டுக்கொண்டு இன்றைக்கு நாம் உலகத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் நினைத்தது வாழ்வல்ல. பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொண்டு உலக வசதிகளை அதிகமாக தக்க வைத்து கொள்வது வாழ்வல்ல. ஈமானில் இஸ்லாத்தில் உறைவிடமாக இருக்கின்ற அல்லாஹ் ரசூலுடைய சொல்களை நாம் கல்புகளிலே நிறுத்தி அதன் அடிப்படையிலே வாழ்வதுதான் இஸ்லாம். What Islam? இஸ்லாம் என்றால் என்ன? அல் இஸ்லாம் இன்கியாதுன் அவாமிரிஹி வஜித்தினா பின் நவாஹிஹி. வட்டுருக்கமான வைரங்கள் விலை போனாலும் இது விலை மதிக்க முடியாத ஒரு வட்டுருக்க சொல்லில் ஈரேழு பதினாலு உலகத்தையும் அல்லாஹ் உள்ளடக்கி விட்டான். அல் இஸ்லாம் இன்கியாதுல்னி அவாமிரிஹி வஜித்தினா பின் நவாஹிஹி. இஸ்லாம் என்பது, இஸ்லாமிய பேரொளி என்பது ஏவல்களை எடுத்து விளக்கலை விடுவதுதான். முத்து நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தீனு யுசுர் வலா உசுர் வலம் யுஷாத்தித்தீன.
மார்க்கம் என்பது மிக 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 எளிதானது, சருகை விட எளிதானது, மெலிசானது. நீங்கள் அதை கடினமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். கடினமாக அதை நீங்கள் அந்த உள்ளபூர்வத்துடன் உணர்வுடன் அதை நீங்கள் கடினமாக ஆக்காதீர்கள். எளிதாக செயல்படக்கூடிய திட்டம் என்று நீங்கள் விளங்கி நடந்து கொள்ளுங்கள் என்று தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்க. நாம் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ்வதற்குண்டான வாழ்வு அகங்காரங்கள் வேற இருக்கப்பட்டு சத்தியத்தின் கீழ் வாழ்வதற்குண்டான அந்த வாழ்வுகளை நாம் சரி செய்வது கொள்வதுதான் இஸ்லாம். இந்த இஸ்லாத்தினுடைய ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் பல்வேறாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடமைகள் பல்வேறாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவைகளில் திட்டங்கள் கடமைகள் என்று வருகின்ற பொழுது உலகத்தில் வாழுகின்ற முஸ்லிம்கள் அதில் சரியாக நாம் கொழுவி இருக்கின்றோமா, எடுத்து நடக்கி இருக்கின்றோமா என்று சொன்னால் நூறு பாயிண்டில் ஒரு மூன்று பாயிண்ட்டுகள் கூட இன்னும் சரியாக இஸ்லாத்தின் சீரம்சங்களை எடுத்துக்கொள்வதற்குண்டான அவகாசத்தை இன்னும் நாம் தேடிக்கொள்ளவில்லை. ஐயாமுல் ஜாஹிலியத் விளக்கமில்லாத ஒரு காலம் இருந்தது. இந்த விளக்கமில்லாத காலத்தில் ஷைத்தான்கள் ஊடுருவி மக்களை வழிகெடுக்கக்கூடிய காலங்கள். மனிதர்கள் ஷைத்தானின் மீது அதை வாயினால் பொய்யுரைப்பது என்பது நிச்சயமாக அது கூடாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஷைத்தான் யாரையும் பார்க்கல, நீ ஷைத்தானை பார்க்கல. அப்போ ஷைத்தானை நீ பார்க்காமல் இருக்கும்போது ஷைத்தானை எவ்வாறு குறை கூற முடியும்? சஹாபாக்கள் பார்த்தார்கள், வலிமார்கள் பார்த்தார்கள், அல்லாஹ் உடையவர்கள் பார்த்தார்கள், ஷைத்தானிடத்தில் பேசினார்கள். அவர்களை கூட ஷைத்தான் கெடுப்பதற்காக செல்லவில்லை. அவன் செய்வதெல்லாம் அல்லாஹ்விற்கு தருஃபத்தை ஐன் மாறு புரிகின்ற ஒரு நிலையைத்தான் அவன் கொண்டு வருவான். சைத்தான் என்னை வழி கெடுத்துட்டான், இவனை எப்படி சைத்தான் வழி கெடுத்தான், இவன் இவனே சைத்தானா இருக்கான். பாங்கு சொல்லுது, பேசிக்கிட்டு இருக்கான். பாங்கு சொன்னால் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை யார் சொன்னார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பாங்க முடிக்கிற வரைக்கும் பேசக்கூடாது. பாங்குடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பதில் இருக்கு.
அதே நேரத்தில் பாங்குடைய துவாவிற்கு பிறகு, பாங்குடைய முடிவுக்கு பிறகு ஒரு துவா இருக்கு. ஒரு மனிதன் அல்லாஹ் ரசூலை அடைய வேண்டும் என்பதற்கு மூல துவா அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி செய்தனா முஹம்மதினில் வசீலத்த வல் ஃபதீலத்த வத் தரஜத்த ரஃபிஅத்தல் ஆலியா வபஅத்தஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வர்சுகுனா ஷஃபாஅத்தஹு வ அவுர்சினா ஹவுலஹு இன்னக்க யௌமல் கியாமா லா துஹ்லிஃபுல் மிஆத். இது ஓதாம எந்த பயிரும் என்ன அமல் செஞ்சாலும் சொர்க்கம் போக முடியாது. இன்னைக்கு நமக்கு செய்யப்படுகின்ற பயான்கள் எல்லாம் சோளக்கருதை அவிச்சு அல்லது சுட்டு விற்கிற மாதிரி தான் இருக்கு. காரணம், மனிதன் மனிதனை புகழ்வதுதான் அல்லாவை புகழ்வதை விட இன்னைக்கு அதிகமாகி போச்சு. ஆகையினால இஸ்லாத்தை விளங்கி வாழ்வது ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் இஸ்லாமியலுக்கும் கடமை என்பதை உணராதவர்கள் பல ஃபிர்காக்களை ஏற்படுத்தி தனக்கென்று ஒரு சிறு சிறு கூற்றங்களை வைத்துக்கொண்டு தான் அகமையிலிருந்து வாழ்வதற்காக வேண்டியத்தான் உபதேசம் செய்கிறாங்க. உபதேசம் செய்யும்போது பாருங்க, அல்லாஹ்வை நமக்கு அச்சம் கொடுக்கக்கூடிய உபதேசங்கள் இன்னைக்கு ரெண்டு பாயிண்ட் கூட இல்லை. தொண்ணூத்தெட்டு அவர்களை முன்னிறுத்தி சிரிக்க வைத்து மகிழ வைத்து மக்களிடத்தில் பொருளாதாரத்தை தட்டி செல்வதற்குண்டானதுதான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கு. அதைத்தான் இந்த குருட்டு பயல்களும் நம்புறானுங்க. சத்தியத்தை எங்க நம்புறான்? குர்ஆன்ல அல்லாஹ் சொன்ன வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அலிஃப் லாம் மீம், மூவர் அணியினால் கொண்டு வரப்பட்டது இந்த குர்ஆன். இந்த குர்ஆன் லாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீ, இதில் சொல்ல அத்தனை விஷயத்தில் ஒன்று கூட பொய் கிடையாது. ஹுதன் லில் முத்தகீன். ஆனால் நீ ஒரு உனக்கு ஒரு சருத்து, முஸ்லீமாக இருந்தால் அதில் விளங்காது, நீ மூமினா இருந்தால் விளங்காது, முத்தகீனாக இருக்க வேண்டும். அந்த முத்தகீனுடைய தன்மை இருந்தால்தான் குர்ஆன் என்ன என்று விளங்கணும். காலமாலையில் மதரசாவுக்கு ஏன் வலியுறுத்தப்படுது? வசப்பிஹூஹு புக்ரத்தம் வாசீலா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. நாம் இன்னைக்கு காலையிலையும் சரி மாலையிலையும் சரி இரவுலையும் சரி அல்லாஹ்வை சிந்திக்கின்ற திக்ர் செய்கின்ற ஆற்றல் நமக்கு இருக்கா? இல்லை. அப்ப இல்லை என்பது இன்றைக்கு நம்மிடத்த அதிகமான காரணத்தால் தான் சத்தியத்தை விளங்கும் ஆற்றல்கள் இன்னைக்கு நமக்கு இல்லை. அதனால தான் நாம் உணர்வு மிக்க ஆக்கப்பூர்வமான இஸ்லாத்தை செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அழிக்குகின்ற சுரண்டுகின்ற சத்தியத்தை மறக்குகின்றவர்களாக நாம் வாழக்கூடாது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தீனு யுசுர், மார்க்கம் மிக எளிதானது. வலம் யுஷாத்தித்தீன, மார்க்கத்தை நீங்கள் கடினமாக ஆக்க வேண்டாம் என்று சொன்னாங்க.
நாம் ஒவ்வொருவரும் சத்தியத்தின் கீழ் வாழ வேண்டும் என்று சொன்னால் நித்தமும் சத்திய கோட்பாடுகளை நாம் கடைபிடித்தாலே ஒழிய சத்தியத்தை நிச்சயமாக நாம் விளங்க முடியாது. எனவே அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக அலிஃப் லாம் மீம்னு சொன்னான். அதை முதல்ல சொன்ன அலிஃப் லாம்ல தான் சஜதாவிலையும் வருது. உங்களுடைய அல்லாஹ்விடத்திலிருந்து அருளப்பட்டதுதான் இவ்வேதம். இதில் எத்தகைய சந்தேகமுமே இல்லை. அல்லாஹ் எந்த அருளை நியமத்தை உங்களுக்கு வழங்கினானோ அதை மக்கள் என்ன சொன்னார்கள்? தன்னுடைய கற்பனையினால் கொண்டு வந்தார்கள் என்று இந்த வேத கிரந்தத்தை பார்த்து அவர்கள் உரறி தள்ளினார்கள். அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் விஷயத்திலே தான் இந்த குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்துக்களையும் இன்னும் முஸ்லிம்களுக்கே இந்த குர்ஆனின் மீது சரியாக நம்பிக்கை இல்லாமல் இருக்கு. ஒரு நூறு பேர் வாழக்கூடிய ஒரு முஸ்லீமுடைய இடத்துல அன்றாடம் முப்பது பேர் கூட குர்ஆன் சரியாக ஓதுறது கிடையாது. பாங்கு சொன்னால் பாருங்கள், பள்ளி தொழுயாளியாக இருப்பாங்க. பள்ளியில் வரும்போது ஒரு பேச்சு, ஹவுஸில் ஒரு பேச்சு, சுண்ணத்து தொழுதுட்டு ஒரு பேச்சு. அட மூதேவிகளா, பள்ளிவாச உசிசால தக்குவா, அல்லாஹுவை அடையும் இடம், தக்குவாவை பெற்றுக்கொள்ளும் இடம். இதில் நீ சிகில் வாங்கினாதான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோன்னு சொன்னால் இந்த இது கூப்பிடுவான், பிரசன்ட்டு போடுவான் ஆஜர். சில சமயம் கை வைப்பான், சில சமயம் அவனுக்கு கையெழுத்து இருக்கும், சில சமயம் இன்ட்ரி போடணுன்னுவான். அந்த இன்ட்ரி தாண்டா மூதேவிக்கு பிறந்த வேலை. நான் ஈமான் கொண்டேன் என்பதில் தொழுக. அந்த தொழுகைக்கு போகும்போது இத்தனை இடத்துல ஒருத்தன் வருவான் அங்கேருந்து வேகமாக நம்ம தொழுவு போகலாண்டு. இவன் நன்னூல் மாதிரி நின்றுக்கிட்டு, நான் நல்லா இருக்கீங்களா, வீட்டில் நல்லா இருக்காங்களா, பிள்ளைங்க நல்லா இருக்கா, அவன் நல்லா இருந்தா என்ன, இல்லாட்டி உனக்கு என்ன, நீ துவா செஞ்சிருப்போ, எல்லாம் மூமின் வர்றாரு, இவருடைய குடும்பத்தை நல்லாவை, தொழிலில் பறக்கத்து செய். நீ இப்படி கேட்பதை விட இந்த துவா சிறந்தது. அப்போது வெளியில் ஒரு பேச்சு, ஹவுஸில் ஒரு பேச்சு, உள்ள ஒரு பேச்சு. அந்த நாரவாயோட தொழுதா இந்த நாரப்பயலுக்கு தொழுகை ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்கிறாது. அதில் மூணு நிலை. காசு இருந்தால் அவனை வந்து ஏ கிரேட்டில் வைப்பாங்க. காசு இல்லைன்னு சொன்னால் அவன் வந்து லோவுக்கு போயிடுவான். சுமாராக இருந்து உதவக்கூடியவனாக இருந்தால் அவனை தான் பக்கத்தில் வச்சுக்கிடுவானுங்க. பொதுவாக ஒரு பள்ளியில் இமாமத்துடைய பொறுப்பை, மதரசாக்களில் கல்வி ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் பொறுப்பை, க மூன்றாவதாக மக்களுக்கு சத்தியத்தை சொல்லும் பொறுப்பை யாருடைய உள்ளத்தில் வாயில் உடலில் அல்லாஹ் செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தானோ மக்களை சரிசமமாக ஒரே கொடியில தான் பார்ப்பாங்க. ஒரு நூலில் கொடி கட்டி ஏற்றுற மாதிரி இல்லை, ஏற்றத்தாழ்வு இருக்கவே கூடாது. அதே நேரத்தில் மக்களுடைய பொருளாதாரத்தை முன்னோக்கி செல்வதும் அங்கு தடை. இமாம் அல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா, ஒரு மனிதன் இமாமத்துடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு மக்களுக்கும் அவனுக்கும் வேறுபட்ட உடைகளும் வாழ்வுகளும் தரங்களும் அமைந்திருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. இன்னைக்கு பள்ளிக்குள்ளே வரப்போகும்போது நம்மளை இமாமை என்ன செய்கிறோம்? பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு உள்ளே போகிறோம். சில பேர் ஒழுவோடு வர்றாங்க, அது நல்ல விஷயந்தான். ஆனால் கால்குள்ளே கழுவுறதில் நேராக பள்ளிக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே போய் சிலர்கிட்ட பேசிட்டு சுண்ணத்தை தொழுகிறாங்க. பிறகு ஃபர்லு தொழுதவனு அதே வாயில் பேசுகிறாங்க. மக்களை கண்டிக்க வேண்டிய நாம் மக்களின் பொருளாதாரத்திற்கு அடிமையாகி அந்த கண்ணியத்திற்கும் அடிமையாகி அவர்களுடைய வாழ்வுகளில் நாம் ஈடுபடக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருப்பதன் காரணமாகத்தான் எந்த பள்ளியிலும் துவா செய்தாலும் அங்கீகரிக்கப்படுவதில்லை. அதற்கு சில காரணங்கள் உண்டு. தக்வாதாரியானவர்கள் செய்யும் துவாவின் ஃபவுர் வேறு, உலகதாரிகளுக்காக வேஷமிட்டு வாழ்வக்கூடியவருடைய வாழ்வுகளின் தரங்களும் வேறு. கல்வி அல்லாவுக்காக ரசூலுக்காக கற்றுக் கொடுக்கணும். அமல் அல்லாஹ் ரசூலுக்காக செய்து முன்னிறுத்து நாம் செய்ய வேண்டும். பிறகு நாம் சத்தியத்தின் கீழ் எல்லாம் நமக்கு முன் ஒரே சமம் என்பதை நாம் நினச்சி பார்க்கணும். அப்போ தான் நாம் செய்கின்ற உபதேசங்களும் சரி, கல்விகளும் சரி, நாம் செய்கின்ற நற்கர்மங்களும் தலைமையேற்று செய்யக்கூடிய கர்மங்களும் சரி, அது சரியானதாக போய் சேரும். இல்லை என்று சொன்னால் அது முகத்தாச்சனை. முகத்தாச்சனைக்கு இஸ்லாத்தில் எத்தகைய இடமும் இல்லை, அல்லாஹ் மன்னிப்பதும் இல்லை. ஆகையினால் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை ஏற்று அதன் வழி நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இரண்டு விஷயங்களை நாம் கடைபிடிக்கணும். வாழ்ந்தால் அல்லாஹ் ரசூலுக்காக நாங்கள் வாழ்வோம், வீழ்ந்தால் ஈமானோடு கலிமாவோடு மரணிப்போம், கடமைகளில் கண்ணுங்கருத்துமாக வாழ்வோம்.
இஸ்லாமிய ஷரியத்தின் சட்டங்களை நாங்கள் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை எங்களுடைய வாரிசுக்கும் சேர்த்து துஆ செய்து நாங்கள் மரணிப்போம் என்ற மன உறுதி எடுப்பதுதான் உறுதிமொழி. அந்த உறுதிமொழி தான் இன்றைக்கு நம்மிடத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஆகையினால் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் தெரிந்து உண்மையை உரைத்து வாழ எந்த பாகுபாடுமின்றி சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அக்கீதாவின் கீழ் எவனுடைய பேச்சையும் கேட்காமல் மாறுபட்ட வாழ்வுக்காரர்களுடைய ஆதாரங்களை குப்பையிலே எறிந்துவிட்டு, எப்படி காலையில் வரும்போது இப்போ பாட்டு போட்டுக்கிட்டு வர்றான் குப்பைக்கு, குப்பை இல்லை, அந்த மாதிரி இவைகளையெல்லாம் நாம் எரிஞ்சிடணும். குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் ஆதாரத்திற்கு அல்ல, அமல் செய்வதற்கு. ஒருத்தன் ஆதாரம் கொடுக்குறான்டா அவனுக்கு மறுபடியும் அவன் மூஞ்சியில் முழிக்கக்கூடாது நாம். காரணம் என்னண்டா, இஸ்லாத்தில் ஆதாரங்கள் முடிந்து விட்டது. எனவே தான் அந்த முன்னால் கூறப்பட்ட ஆயத்தில் தாலிக்கல் கிதாப், இந்த வேதம் ஹுதன் லில் முத்தகீன், முத்தகீனுக்கு மட்டும்தான் உதவி செய்யும், முத்தகீன்களுக்குத்தான் வெற்றி தரும் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த வெற்றியை அடைவதற்கு நாம் அமல்களில், சட்டங்களில், சத்தியவான்களை பின்பற்றுதலில் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவின் கொள்கையை நிலை நிறுத்த நாம் முற்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள்வாளிப்பதுடன் நீதி நெறி தவறா மக்களாக நமக்கு கிடைந்த நியமத்தை ஏழை எளியோர்களுக்கும் கொடுத்து நல்லவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் சத்தியத்தின் அடிப்படையின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழக்கூடிய ஈமானின் ஒளிவை அல்லாஹ் அதிகப்படுத்தி அமல்களிலே தக்வாவை தந்தருள்வானாக. இந்த இஸ்லாமிய சமூகங்கள் எங்கு சென்றாலும் அங்கு மிகப்பெரிய வெற்றியும் மகத்துவத்தையும் அடையக்கூடிய பேரருளை மாநபி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லோர்கள் நாதாக்கள் வலிமார்களுடைய துஆவை கொண்டு கிடைக்கச் செய்வானாக. குறிப்பாக இந்த குறிப்பாக இந்த இந்தியாவில் கொஞ்ச நாளாக இஸ்லாமியர்களை பற்றி இழிவாகவும் எள்ளி நகையாடக்கூடிய அந்த தீவண்டி திட்டிகளா தீவெட்டி திண்ணிகள் பேசக்கூடிய பேச்சுக்கள் சுய கருத்துக்கள் என்பதை வேறறுத்து அவர்களுக்கு அல்லாஹ் ரசூலுடைய பயத்தை உள்ளே போட்டு முஸ்லிம்களை கண்டால் அஞ்சும் நிலை உடையவர்களாக அல்லாஹ் அவர்களை எதிரிகளை ஆக்கி வைப்பானாக. முஸ்லிம்களுக்கு ஈமானில் நல்ல பலமிக்க உரத்தை தருவானாக. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்துனி மினல் முஸ்லிமீன்.